கர்த்தாவே நியாயத்தைக் கேட்டருளும் என் கூப்பிடுதலைக் கவனியும் கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்குச் செவிகொடும் சங்கீதம் பதினேழு ஒன்று உம்முடைய சந்நிதியிலிருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக சங்கீதம் பதினேழு இரண்டு நீரேன் இருதயத்தை பரிசோதித்து இராக்காலத்தில் அதை விசாரித்து என்னைப் புடமிட்டுப் பார்த்தோம் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என் வாய் மீறாதபடிக்குத் தீர்மானம் பண்ணினேன் சங்கீதம் பதினேழு மூன்று மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விளக்கமாய் என்னை காத்துக் கொள்கிறேன் சங்கீதம் பதினேழு நான்கு என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் சங்கீதம் பதினேழு ஐந்து தேவனே நான் உம்மை நோக்கிக் கெஞ்சுகிறேன் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்னிடத்தில் உம்முடைய செவியைச் சாய்த்து என் வார்த்தையைக் கேட்டருளும் சங்கீதம் பதினேழு ஆறு உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களின்று உமது வலதுகரத்தினால் தப்புவித்து இரச்சிக்கிறவரே உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் சங்கீதம் பதினேழு ஏழு கண்மணியைப் போல என்னை காத்தருளும் சங்கீதம் பதினேழு எட்டு என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னைச் சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராணப்பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னைக் காப்பாற்றும் சங்கீதம் பதினேழு ஒன்பது அவர்கள் நினந்துண்ணியிருக்கிறார்கள் தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறார்கள் சங்கீதம் பதினேழு பத்து நாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை வளைந்து கொண்டார்கள் எங்களை தரையிலே தள்ளும்படி அவர்கள் கண்கள் எங்களை நோக்கிக் கொண்டிருக்கிறது சங்கீதம் பதினேழு பதினொன்று பீறுகிறதற்கு ஆவலுள்ள சிங்கத்துக்கும் மறைவிடங்களில் பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாயிருக்கிறார்கள் சங்கீதம் பதினேழு பன்னிரண்டு கர்த்தாவே நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கடியும் கர்த்தாவே இனாத்துமாவைத் துன்மார்க்கனுடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும் சங்கீதம் பதினேழு பதிமூன்று மனுஷருடைய கைக்கும் இம்மையில் தங்கள் பங்கை பெற்றிருக்கிற உலக மக்களின் கைக்கும் உம்முடைய கரத்தினால் என்னை தப்புவியும் அவர்கள் வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர் அவர்கள் புத்திரபாக்கியத்தினால் பாக்கியத்தினால் திருப்தியடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள் சங்கீதம் பதினேழு பதினான்கு நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன் சங்கீதம் பதினேழு பதினைந்து பைபிள் விடை எபிசோட் பூஜ்யம் ஒன்று இயேசு கிறிஸ்துவின் அம்மா பெயர் என்ன ஏக் மரியாள் B. ரெபெக்காள் சீக் எலிசபெத் D. ரூத் ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க